ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி, சாதம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம இன்றைக்கி முட்டையை வச்சு மசாலா முட்டை பொடி மாஸ் வந்து ரொம்ப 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 அல்டிமேட் டேஸ்ட்டில் வந்து எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். இந்த மசாலா முட்டை பொடி மாஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 6 முட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த 6 முட்டையை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கிறலாம். இப்போ அடுத்ததாக இதில் மிளகு பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சால்ட் உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக இப்போ நம்ம முட்டை பொடி மாஸ் வந்து ரெடி பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கிறலாம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடாகவும் சமையல் எண்ணெய் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து இப்போ இதில் வந்து ஊற்றிக்க போகிறோம். எடுத்ததுமே வந்து நம்ம முட்டையை வந்து கிளறக்கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒவ்வொரு பக்கம் வேகவும், வேகாமல் இருக்கிற பக்கத்தை இந்த மாதிரி வந்து நீங்கள் கரண்டியில் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ எல்லா பக்கமுமே நல்லா பரசி விட்டதுக்கப்புறம் நம்ம மெது மெதுவாக வந்து இப்போ நம்ம கிளறிக்க வந்து ஆரம்பிச்சுக்கிறலாம். ரொம்ப ஃபோர்ஸாக வந்து கிளறிடக்கூடாது. அப்படின்னா பீசஸ் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்துடும். நமக்கு இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து கிளற கிளற வந்து நமக்கு பெரிய பீசஸ் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்தாச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக பேன் சூடாகவும் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ சமையல் எண்ணெய் வந்து சூடாகவும் இப்போ அதில் வந்து ஒரு சின்ன பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே சின்ன வெங்காயமாக இருந்தால் 2லேருந்து 3 வெங்காயம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக 2 தக்காளி இந்த மாதிரி பியூரி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறலாம். தயிர் சேர்க்குறப்ப நமக்கு நல்லா கிரேவி டெக்ஸ்சருக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ தயிர் சேர்த்து நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக மசாலா வந்து சேர்த்துக்க ஆரம்பிச்சுக்கிறலாம். இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக மிளகு பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக முட்டை பொடி மாஸ் பண்ணுறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துருப்போம். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு வந்து எடுத்துக்க போகிறோம். 10 நிமிஷம் கழித்து வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா எல்லாம் சூப்பராக வந்து கிடச்சிருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை பொடி மாசை வந்து இதோட வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இப்போ எல்லாத்தையும் வந்து கிளறி எடுத்துக்கிறலாம். ரொம்பவே மெதுவாக தான் கிளறணும், ரொம்பவே வேகமாக வந்து கிளறிடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 டேஸ்டான மசாலா முட்டை பொடி மாஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக மல்லித்தழை வந்து தூவி அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி வந்து மசாலா முட்டை பொடி மாஸ் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி.